ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம R G S creations private limited கம்பெனியில் தான் இருக்கேன். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த கம்பெனியில் வந்து என்ன மாதிரியான எக்யூப்மெண்ட்லாம் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு. ஸோ அதை பற்றின வீடியோ தான் இது. ஃபஸ்ட்டு எங்கேருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது என் மைண்டில் வந்த விஷயம் தான் இந்த பஞ்சிங் டிபார்ட்மெண்ட். ஸோ பர்சனலாகவே எனக்கு இந்த டிபார்ட்மெண்ட் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால நான் ஃபஸ்ட்டு அங்கேருந்து ஆரம்பிக்கிறேன். வாங்க, இந்த டிபார்ட்மெண்ட்டில் என்னென்ன மாதிரியான மெஷின்ஸ் யூஸ் பண்ணுறாங்க, என்ன மாடல்ஸ், எவ்வளோ ப்ரொடக்ஷன் பண்ண முடியும் அப்படிங்கிறத நான் டீட்டெயில்டாக சொல்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் அந்த பஞ்சிங் மிஷினில் யூஸ் பண்ணுற டை. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கம்பிலாம் இருக்கு இல்லையா, ஸோ இதெல்லாம் வந்து பிளேடு. நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம் இல்லையா வீடியோ, அதில் வந்து பாக்ஸ் எப்படி மேக் பண்ணுறாங்க அப்படின்றப்ப ஒரு பஞ்சிங் மிஷின் காமிச்சிருப்பேன். அந்த டிபார்ட்மெண்ட்டில் ஒரு பாக்ஸோட ஷேப்பை எப்படி கொண்டு வரணும் அப்படின்றத இந்த டை தான் டிசைட் பண்ணும். ஸோ இதில் இருக்கிற அந்த பிளேடை வச்சு தான் அந்த டையை கரெக்டாக அக்யூரேட்டாக நம்ம கட் பண்ணி எடுக்க முடியும். ஸோ இந்த டை தான் இந்த பஞ்சிங் மிஷினில் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ யூஸ் பண்ணுற டையோட மாடல் இது. இப்போ நம்ம மெஷினோட டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த மெஷினோட சைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா twenty five into thirty five inches. இதோட அவுட்புட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுலேருந்து ஆயிரத்தி முந்நூறு வரைக்கும் நம்ம ஹவர்லிக்கு ப்ரொடக்ஷன் எடுக்க முடியும். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த மெஷினோட சைஸ் பார்த்தீங்கன்னா twenty five into forty inches. இதோட அவுட்புட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹவருக்கு எட்நூறு டு தொள்ளாயிரம் வரைக்கும் நம்ம ப்ரொடக்ஷன் எடுக்க முடியும். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த மெஷினோட சைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா twenty three into twenty nine inches. இதோட அவுட்புட் பார்த்தீங்கன்னா ஒரு ஹவருக்கு ஆயிரத்தி இரநூறு டு ஆயிரத்தி இரநூத்தம்பது வரைக்கும் நம்ம அவுட்புட் எடுக்க முடியும். இந்த மெஷினோட சைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா twenty five into thirty five inches. இதோட அவுட்புட் வந்து நம்ம சராசரியாக ஒரு ஆயிரம் வரைக்கும் நம்ம எடுக்க முடியும். நீங்க பார்க்குற இந்த மெஷினோட சைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு இன்ட்டு இருபத்தி ரெண்டு இன்ச்சஸ். இதோட அவுட்புட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு வரைக்கும் நம்ம எடுக்க முடியும். இந்த மெஷினோட சைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா twenty five into thirty eight inches. இதோட ஹவர்லி ப்ரொடக்ஷன் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் வரைக்கும் நம்ம எடுக்க முடியும். ஸோ இதெல்லாம் வந்து இந்த கம்பெனியில் யூஸ் பண்ற பஞ்சிங் மிஷின் டிபார்ட்மெண்ட். ஸோ இது மாதிரி இன்னும் நிறைய மிஷின்ஸ் இருக்கு, நிறைய மாடல்ஸ் இருக்கு. நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்த்துட்டு போகலாம். நீங்க அந்த கம்பெனியில் ஜாபுக்கு ஜாயின் பண்ணாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து ஆர்டர் கொடுக்கறதா விருப்பப்படுறீங்க அப்படின்னா ஸோ கீழே இருக்க நம்பரை யூஸ் பண்ணிக்கோங்க. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனவே பை பாய்.